நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நாம் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நிறைய விஷயங்கள் நம்ம காதுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் எதை ஏற்றுக்கிறது எதை விடுறதுன்னு நமக்கு தெரியாமலேயே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால் நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி யோசிக்காமல் எல்லாத்தையும் உள்வாங்குகிறோம். சரி, உங்கள் பேச்சுக்கே வரேன். எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு யாராவது கேட்டால், ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் நல்லதை மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லதை கேட்டால் என்ன நடக்கும்? நமக்கு பெருமை தரும்னு சொல்கிறாங்க. நல்லது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி, அது கேட்கப்படும் பொருளாக, அதாவது செய்தியாக இருக்கலாம், கேட்கப்படும் கால அளவு, அதாவது ஒரு அஞ்சு பத்து நிமிஷமாக கூட இருக்கலாம். ஆனால் நல்லதை மட்டுமே தான் கேட்கணும். அப்படி கேட்டால் நமக்கு பெரிய பெருமை தருங்கிறாங்க. அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இன்றைய சூழலில் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, டிவி, பத்திரிகை மூலமாக எவ்வளவோ செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் நல்லதை கண்டுபிடிக்க ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, அது இப்போ நாம் வாழும் காலத்துக்கு நம்ம முன்னேற்றத்துக்கு பயன்படக்கூடிய அறிவை மதியை கொடுக்குமா? ரெண்டாவது, இந்த வாழ்க்கையை சிறப்பாக ஒழுக்கமாக பிறர் பாராட்டும்படி வாழ்ந்துவிட்டு போகும்போது இறைவன் திருவடியை அடையும் கதியை நமக்கு கொடுக்குமான்னு பார்க்கணும். அதாவது ஒன்று, இம்மைக்கு நன்மை தருமா, இல்லை மறுமைக்கு நன்மை தருமா, இல்லை ரெண்டுக்குமே பயன்படுமான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நல்ல செய்தி. எனக்கு மறுமை பற்றிலாம் நம்பிக்கை இல்லைங்கிறீங்களா? சரி, பரவாயில்ல, இப்போ வாழ்கிற காலத்திலேயாவது அதுக்கு தேவையான நல்ல அறிவை கொடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ நமக்கு பயன்படுமான்னு பார்க்கணும். நீங்கள் சொல்கிறபடி அஞ்சு பத்து நிமிஷம் கேட்டால் என்ன பெரிய பலன் வந்துட போகுதுன்னு எல்லாரும் கேட்குறது எனக்கு புரியுது. சிறு சிறு மழைத்துளி சேர்ந்து தான் பெரு வெள்ளமானது போல தினமும் சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க அது நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சு பிற்காலத்தில் நம்ம வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறதன் மூலமாக நமக்கு பெரிய நன்மையை தரும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, நல்லதை கேட்டால் எவ்வளோ பெருமை தருமோ அதே அளவுக்கு தீயதை கேட்டால் பெரிய அளவுக்கு தீமையை, ஆபத்தை நமக்கு தரும். அதனால நல்லது அல்லாத தீயதை நாம் கேட்கவே கூடாது. சரி, கேட்கறது தான் பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, அப்போ தீய விஷயங்களை பார்க்கலாமா, அதை பற்றி படிக்கலாமா அப்படின்னு பலரும் கேட்குறாங்க. பார்க்கும் கண்ணை மூட இமை இருக்குது. அதனால் நமக்கு ஒரு விஷயத்தை வேணும்னா பார்ப்போம், வேண்டாட்டா கண்ணை மூடிட்டு போயிடுவோம். இன்னொன்று, படிக்கும் பழக்கம் இன்னைக்கு அவசர சூழல்ல யாருக்குமே இல்லை. அது ரொம்ப குறைஞ்சி போச்சுங்கிறத விட சுத்தமாக இல்லாமலே போச்சுன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய இந்த தொழில்நுட்பத்தின் காரணமாக ஒரு புத்தகத்தை நாம் படிக்கிறத விட அதையே ஏற்கனவே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி அதை புத்தகமாகவே நமக்கு கொடுக்குறாங்க. அதை போட்டுக்கிட்டு நம்ம அதை படித்தது போல் அப்படியே கேட்டே தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட வசதிகள்லாம் வந்துட்டு இந்த காலத்தில். அதனால நல்லதை கேட்பதனால் நமக்கு எவ்வளோ நன்மைகள் விளையுமோ அதே அளவுக்கு தீயதை கேட்பதனால் பெரும் தீங்கு ஆபத்து உண்டாகும். அது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் ஏற்படும். அப்படி இல்லாமல் நல்லதை கேட்பதினால் நமக்கு பெரிய பெருமை உண்டாகும் அப்படிங்கிறத எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்னு கேள்வி அதிகாரத்தில் தெய்வ புலவர் நமக்கு அருளி செய்கிறார். இதை நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய முதல் பதிகத்திலேயே கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றேன்னு அருள் செய்திருக்கிறார். அதனால யாராவது கெட்ட விஷயத்தை பற்றி பேசினா நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தின் இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் அடிக்கடி அடியேன்ட்டு சொல்லும்போது, யாராவது தேவையில்லாத உலகியல் விஷயங்களை பற்றி பேசினாலோ, இல்லை தீய சொற்களை பேசினாலோ, இல்லை நம்முடைய மனதை தவறான வழிக்கு திரும்பும் வார்த்தைகளை பேசினாலோ உடனே சிவசிவான்னு காதை மூடிட்டு அந்த இடத்த விட்டு விலகி போயிடணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அவங்க சொல்கிறத கேட்டு அதை நீங்கள் நான் மனசில் உள்வாங்கலை, அதை பற்றி நான் ஒரு பொருட்டாக நினைக்கலை அப்படின்னு சொன்னால் கூட அது காதுக்கு மூடி இல்லாததுனால அது உள்ளே போய் மூளையில் குடஞ்சி நமக்கு தான் நல்லது எப்பவுமே உடனே போய் பதியாது, வேலை செய்யாத, கெட்டது உடனே கப்புன்னு பிடிச்சிக்கும். அதனால் அது நாளடைவில் நமக்கு ஏதோ ஒரு சூழலில் அது நம்முடைய எண்ணம், சொல், செயலெல்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தீய சொற்களை பேசவே கூடாது, அதை பற்றி யாராவது பேசினா அதை கேட்கவும் கூடாது என்பதை உணர்ந்து நம்முடைய அருளாளர்கள் நமக்கு அருளி செய்த பன்னிரு திருமுறைகள், மெய்கண்ட சாத்திரங்கள், அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ், அனுபூதி, வகுப்பு, அலங்காரம், கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமியினுடைய பாடல்கள், இன்னும் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த மூதுரை, நல்வழி, நாலடியார், பழமொழி நானூறு, இது போன்ற நிறைய நூல்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்முடைய தெய்வ புலவர் நமக்கு கொடுத்த உலக பொதுமறையாம் திருக்குறள், அதையெல்லாம் படிக்கிறதுக்கு இந்த ஒரு பிறவியே போதாது. அதை பற்றி நிறைய சொற்பொழிவுகள்லாம் இன்னைக்கு நமக்கு தொழில்நுட்பத்தின் மூலமாக ரொம்ப எளிமையாக நம்ம கேட்டுக்கிறோம். இருந்த இடத்துல இருந்தே உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அதை நல்ல முறையில் பயன்படுத்தி நல்லதை மட்டுமே கேட்டு சிந்தித்து அதை வாழ்க்கையில் கடைபிடிச்சோன்னா நமக்கு பெரிய பெருமையை தந்து இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் நன்மை பயக்கிறதோட அடுத்து இந்த வாழ்க்கையை சிறப்பாக நிறைவு செய்து போகும்போது இறைவன் திருவடியை அடையக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நமக்கு கொடுக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அதற்கு திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.